வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் பாவூர்சத்திரத்தில் குறைஞ்ச விலையில் நல்ல ஃப்ளாட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் நிறைய பேர் ஃப்ளாட்டு கேட்டிருந்தீங்க. இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் ரெண்டு ஃப்ளாட்டும், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு ஃப்ளாட், ஈஸ்ட் சவுத் கார்னரில் ஒரு ஃப்ளாட்டும் அமைஞ்சிருக்குது. பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கடையம் ரோட்டில் ரித்திகா ஹாஸ்பிட்டல் இருக்கும். சூப்பரான கமர்ஷியல் ஏரியா. இந்த ரோட்டில் நிறைய கடைகள் இருக்கும். இந்த ரித்திகா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் செட்டியூர் ரோட், பஞ்சபாண்டியூர் இந்த ரோடு போகும். இந்த ரோட்டில் ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் போனோம்னா நம்ம ஃப்ளாட்டுகள் வந்துடும். மொத்தம் நாலு ஃப்ளாட் இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் ரெண்டு ஃப்ளாட், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு flat, east south corner flat ஒரு ஃப்ளாட் இருக்குது. மொத்தம் பதினஞ்சு சென்ட் இருக்குது. நாலு ஃப்ளாட்டாக இருக்குது. பக்கத்தில் சுற்றி நிறைய நல்ல வீடுகள், எல்லாமே சூப்பரான residential area. பாவூர்சத்திரம் sub register office இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லையும், ரித்திகா ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து முந்நூறு கிலோ முந்நூறு மீட்டர் தூரத்துலையும். அதாவது ரித்திகா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான் எஸ்எஸ் ஸ்டோர், தாமரை ஸ்டோர், நம்ம விஏ நகர், அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடங்க. பாவூர்சத்திரம் டு கடையம் ரோடு பக்கத்துலேயே வந்துடும். ரித்திகா ஹாஸ்பிட்டலையும் எல்லாம் தெரியும். அது ஒரு பஸ் ஸ்டாப்பே உண்டு. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே பஸ்லேயே ஏறி வந்துடலாம். நம்ம இடத்துக்கு கொஞ்சம் தூரம் கிழக்கு பக்கம் போனால் செட்டியூரும் வந்துடும். இந்த ஏரியாவில் நிறைய பேர் வீடு வாங்குறாங்க, இடங்களும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அரியபுரம், செட்டியூர், நாட்டார்பட்டி இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே இந்த ஏரியாவில் ஃப்ளாட்டுகள் நிறைய வாங்கியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் சரி, அவங்க ரெசிடென்டில் ரெசிடென்சியில் யூஸ் பண்ணுறதுக்கும் வாங்கியிருக்காங்க. இதுதான் நம்ம ஃப்ளாட். எப்படி பிடிச்சிருக்கோன்னு பாருங்கள். ஃப்ளாட் ஒன் சவுத் ஃபேஸிங்லேயும், ஃப்ளாட் டூ சவுத் ஃபேஸிங்லேயும், ஃப்ளாட் த்ரீ ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும், ஃப்ளாட் ஃபோர் ஈஸ்ட் சவுத் கார்னரும் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். ரெண்டு பக்கமும் கார்னர் ஃப்ளாட் ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு தான் கிடைக்கும். பக்கத்தில் எல்லாம் நல்ல நல்ல வீடுகளாக இருக்குது. நீங்கள் வீடு கட்டி இமீடியட்டாக குடியேறதுக்கும் சூப்பர் இடம். மூன்றரை சென்ட்டு நாலு சென்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாயில் ஒரு ஃப்ளாட் வாங்கி பன்னெண்டு லட்ச ரூபாயில் ஒரு வீட்டை கட்டி இருபத்தஞ்சு லட்ச ரூபாயில் பாவூர்சத்திரத்தில் உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதோட பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பாவூர்சத்திரத்தில் இந்த ஏரியாவில் ஃப்ளாட்டுகள் கிடையாது. ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாமே ரேட் ரொம்ப கூட. விஏ நகர் ஏரியாலாம் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி. ஸோ இந்த ஃப்ளாட்டுகள் உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்குது, இபி லைன் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இடம் வாங்கினீங்கன்னா உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்கும். இது நம்ம பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கடையம்பூர் ரோடு. இந்த ரோட்டில் நம்ம கொஞ்சம் தூரத்தில் நம்ம ஃப்ளாட் வந்துருக்குங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு இல்லை ரெண்டு வருஷத்தில் நல்ல ரிட்டர்ன் எடுக்குன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஃப்ளாட் ரொம்ப அருமையான ஃப்ளாட். பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கம் எல்லாமே ரேட்டு இப்போவே மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் இந்த ரேஞ்சில் இருக்குது. இது மெயின்லேயே வந்துடும். பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கடையம்பூர் ரோட்டு பக்கத்தில் வரும். இது பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது, சூப்பர் மார்க்கெட், கடைகள், எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது, ஸ்கூல் இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவும் வீடு கட்டுறதுக்கும் நல்ல இடம். சான்ஸை மிஸ் பண்ணுறாதீங்க. ரீசனபிளான ப்ரைஸ்க்கு இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூன்றரை சென்ட்டு நாலு சென்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
இந்த ஃப்ளாட் மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ண நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷனுக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சாலும் விற்கணும்னு நினச்சாலும் கால் பண்ணுங்கள். நம்மளோட ஆஃபீஸ் தென்காசி மேலமாசி வீதியில் அமைஞ்சிருக்கு. இது ரித்திகா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் போகிற ரோடு. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லெஃப்ட்டு, அதுக்கடுத்து ரைட் சைடு லெஃப்ட் சைடில் நம்ம ஃப்ளாட்டுகள் இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் நிறைய பேருக்கு ஃப்ளாட்டு கேட்டிருந்தீங்க. நம்ம இடத்துல இருந்து கொஞ்சம் ஊர்லேயே செட்டியூர் வந்துடும். அந்த நேராக கிழக்கு போயிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட பாவூர்சத்திரம் டிபிஎஸ் ஸ்கூலுக்கு பின்னாடி சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அதுக்கிட்ட கொண்டு விட்டுரும். ஸோ பாத ஆக்சஸ் அந்த பக்கமும் இருக்குது, ரித்திகா ஹாஸ்பிட்டல் வழியாகவும் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் பாத ஆக்சஸ் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயங்காமல் உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு இந்த ஃப்ளாட்டுகளை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். ரேட்டு நெகோஷியபிள் தான். ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. Thank you thank you for வாட்சிங்.